அல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில இன்றைய தினம் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகின்ற நாள நாளாக இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாமை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகின்றது என்பதை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஹஜ்ரத் ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் சிறப்பு என்னவென்றால், அவர்கள் அல்லாஹுவால் இந்த உலகத்துக்கு ஏகத்துவத்தை போதிப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களிலே ஒருவராக இருக்கிறார்கள். அடுத்து இரண்டாவதாக முன்னூற்றி பதிமூணு இறை தூதர்களில் ரசூல்மார்களில் ஒருவராக இருக்கின்றார்கள். மூன்றாவதாக நான்கு வேதங்கள் கொடுக்கப்பட்ட தூதரிலே ஒரு இறை தூதராக இருக்கிறார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தௌராத்துடைய வேதம் கொடுக்கப்பட்டதை போன்று, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு சபூர் என்ற வேதம் கொடுக்கப்பட்டதை போன்று, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ஜில் என்ற வேதம் வழங்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃப் வழங்கப்பட்டது. எனவே வேதங்கள் வழங்கப்பட்ட நான்கு இறை தூதர்களில் ஒருவராக அவர்கள் இருக்கிறார்கள். நான்காவது சிறப்பு என்னவென்றால், உலுல் அஸ்ம், உறுதி படைத்தவர்கள் என்று அல்லாஹுவால் போற்றப்பட்ட ஐந்து இறை தூதரை ஒருவராக இருக்கிறார்கள். அல்லாஹ் தனது திருமறையிலே சூரத்து அஹ்காஃபுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே கூறுகிறார், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்ம், ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அதிகமாக கஷ்டங்கள் அந்த மக்களால் கொடுக்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் சொன்னான், நபியே, அந்த உறுதி படைத்த இறை தூதர்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ அஸ்வாதிகள் பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹு தஆலா முன்மாதிரியாக சொன்னான். அதாவது அந்த அளவுக்கு அந்த மக்கள் எல்லா இறை தூதர்களுக்கும் கஷ்டங்கள் கொடுத்தாலும் கூட இந்த உலகத்திலே அதிகமாக மக்களால் சோதிக்கப்பட்டவர்கள் ஐந்து இறை தூதர்கள். ஒன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், நான்காவது ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக மக்களால் கடுமையாக சோதிக்கப்பட்டாலும் கூட கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்த இறை தூதர்கள் என்று அல்லாஹ்வால் போற்றப்பட்ட ஐந்து இறை தூதர்களை ஒருவராக இருக்கிறார்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஐந்தாவதாக எழுதுகிறார்கள், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்திலே நபித்துவத்திலே நெருக்கமானவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஏனெனில் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் இடையிலே அற்றற்று எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இடைவெளி இருந்தது. ஆனால் இந்த இடைவெளியிலே எந்த இறை தூதரும் வரவில்லை. ஆக நபித்துவத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள். ரசியாக சொல்லிக்கொண்டே வருகின்றேன், நேரமாயிரும், கவனித்துக் கொள்ளுங்கள். அதனால் அவருடைய அடுத்த சிறப்பிலே சொல்கிறார்கள், இந்த உலகத்திலே ஷைத்தான் தீண்டாத ஒரு குழந்தையாக அவர்கள் இருந்தார்கள். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம், அவருடைய தாயார் ஹன்னா. இந்த வாரத்திலே கூட ஞாயிற்றுக்கிழமை நான் அந்த பயாதிலே அவருடைய சிறப்புக்களை சொன்னேன். ஆனால் இந்த சிறப்பு நான் சொல்ல முடியல, அதுக்குள்ள நேரம் ஆயிடுச்சு. அவர்கள் சிறா துவா செய்வார், இன்னி உழைது ஆபிக்கு துர்ரியத்தா மின ஷைத்தான் ரஜீம், என்னுடைய வயிற்றிலே இருக்கின்ற குழந்தையையும் குழந்தையையும் ஷைத்தான் தொடுவதிலிருந்து யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக என்பதாக உங்க துவா சொன்னார். சொன்னார், இந்த உலகத்திலே பிறக்கின்ற எல்லா குழந்தையும் ஷைத்தான் தொடுகின்றார், ஆனால் மரியமையும் மரியமுடைய மகன் ஈசாவையும் தவிர என்பதாக பெருமானார் சொன்னார். என்று சொன்னார், அந்த ஹன்னாவுடைய துவாவின் காரணமாக என்பதாக. இப்ப இந்த உலகத்திலே இவ்வளவு பெரிய சிறப்புக்குரியவர்கள் எல்லா குழந்தையும் ஷைத்தான் தொட்டாலும் கூட ஷைத்தானால் தீண்டப்படாத தொடப்படாத ஒரு இறை தூதராக அவர்கள் இருக்கிறார்கள். அடுத்த சிறப்பு எழுதுகிறார்கள், குன் ஆகு என்ற வார்த்தையின் மூலமாக அவர்கள் உருவான காரணத்தினால்தான் கலிமத்துல்லா என அவருக்கு ஒரு பெயர் குர்ஆனிலே வரும். கலிமத்துல்லா அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதாக பேர். அல்லாஹ்வுடைய வார்த்தைனா என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா ஆகு என்ற வார்த்தையை கூட அல்லாஹு தாலா அவர்களை உருவாக்கினான். எனவே கலிமத்துல வார்த்தையின் அர்த்தம். அப்ப ஆகு என்ற வார்த்தையின் மூலமாக உருவான காரணத்தினால் அவர்களுக்கு கலிமத்துல்லா என்பதாக பெயர். அவங்களுக்கு ரூஹுல்லான்னு ஒரு பெயர், அல்லாஹுடைய உயிர் என்பதாக அர்த்தம். அல்லாஹுடைய உயிர் தான் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் என்ன செய்றாங்க, அவர்களுடைய நெஞ்சிலே மோதிய காரணத்தினால் அவர் என்ன செய்தாங்க, உருவ உருவானார். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய நெஞ்சில ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் வந்து ஊதிய காரணத்தினால் ஊதிய போதால் அவர் உருவானார். எனவே ரூஹுல்லா என்று சொன்னால் அல்லாஹுடைய உயிர் என்பதாக அவருக்கு பெயரிடப்பட்டதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். அடுத்த சிறப்பு என்னவென்று சொன்னால், அவர்கள் பிறக்கிற நேரத்திலேயே நபியாக இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டவர். பிறக்கின்ற போது பொதுவாக சில நபிமாருக்கு சில ஆண்டுகள் கழித்துத்தான் நபித்துவம் என்பது வழங்கப்படுகின்றது. அதாவது ஒருவரை வந்து ஒருவரை உயர்த்தி ஒருவரை குறைத்து எப்போதுமே நாம் நினைத்து விடக்கூடாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே சிறந்தவர்கள். அதனால் அது நாற்பது வயதிலே நபியாக வந்தார்கள் பெருமானார் தாழ்ந்தவர்கள் என்ற அர்த்தம் எல்லாம் அல்ல. ஒவ்வொரு மனிதரிடத்திலேயே ஒரு சிறப்பு என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஒருவர் ஒருவரை விட சிறந்தவர். நான் கூட சொல்லுவேன் இல்லையா அப்படின்னு என்ன செய்ய வார்சா இருக்கார், ஒரு குர்ஆனை முழுமையாக மனனம் செய்தவர். அவருக்கு குர்ஆனுடைய பத்தி பயான் செய்ய முடியுமா அவருக்கு தெரியாது. இப்ப நானும் ஆபீஸ் இல்லை, குர்ஆனுடைய காது என்ன செய்யறேன், குர்ஆன் ஒரு பாசில் கோர்ஸ் தப்சீர்கள் தனியாக நான் படித்தேன். இது மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு சலாஹியத்தையும் திறமை அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பார். இப்ப அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு கூட அல்லாஹ் தஆலா நாற்பது வயதில நபித்துவத்தை கொடுத்தார். ஆனால் இந்த உலகத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்பு என்னவென்றால், அவர் பிறக்கின்ற நேரத்திலேயே குழந்தையாக இருக்கிற நேரத்தில் அவர் நபியாக ஆனவர். அல்லாஹ் சொல்வார் குர்ஆனிலே, அவர் சொல்வார் ஆத்தானி கிதாப் வஜஅலனி நபியா. அவர் பிறக்கும் போது பிறப்ப பேசுவார் இல்லையா, பிறந்த போது அவர் பேசுவார். ஏன்னா ஜனாதிபதி மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குழந்தையோட வர்றாங்க, வெளியூர் பெரிய போய் குழந்தையை பெற்றுட்டு வருகிற நேரத்தில் மக்கள் சொல்லுவாங்க, அப்படி என்ன இவ்வளவு கேவலமா இருக்கு, மாக்கார மாக்கார அபூ கிபரா சொய்யு மாக்கா துமுக்கி பகியா. உங்க அத்தா எப்படிப்பட்ட மனிதர், உங்களுடைய அத்தா எவ்வளவு பெரிய மனிதர், இம்ரான் எவ்வளவு பெரிய மனிதராக வந்தார், உங்க அம்மா எப்படி இருந்தாலும் நீ இப்படி ஒரு தப்ப பண்ணிட்டு வந்திருக்கியா கேவலமாக பேசுகிற நேரத்திலே தான் என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த குழந்தையை பார்த்து கையை நீட்டினாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லி விட்டான், அவங்க ஏதாவது மக்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா நீ பதிலே சொல்லாது, நீ அந்த குழந்தைகிட்ட கேட்டுக்கிற சொல்லிடுவா. அவங்க அஷாரத் இலேஹி குர்ஆன் அல்லாஹ் தஆலா வர்றா வச்சிருவா. குழந்தையை பார்த்து கையை நீட்டுவா. இப்ப அவங்க கேட்டாங்க, கைப்பண்ணு கல்லி மன்கார பிமாதி சபியா, தொட்டில இருக்கக்கூடிய அந்த கை குழந்தை எப்படி பேச முடியுமா? அப்ப அவங்க சின்ன வார்த்தையை சொல்றாங்க. அவ சொல்றா, இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானில் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்தான், வஜாலன நபியா, அல்லாஹ் நபியாக ஆக்கினதாக.
அவர் பிறக்கின்ற நேரத்திலேயே நபியாக இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் தான் ஹதரத் என்ன ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது மாதிரி உங்களுடைய சிறப்பு சொல்லுவாங்க, இந்த பிறக்கிற போது அந்த என்ன செய்யறாங்க, அந்த கை குழந்தையாக இருந்த நேரத்தில் அவர்கள் பேசிய காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவரை எப்படி சொல்வார், வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹத், அவர் என்ன செய்தார், தொட்டில் குழந்தையாக இருக்க நேரத்திலே பேசினார் என்பதாக. அடுத்தவருடைய சிறப்பு எழுதுகிறார்கள், அல்லாஹு தஆலா தன்னுடைய குதிரத்தை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் தேர்வு செய்தது அவர்களை. அல்லாஹு தாலா தன்னுடைய குதிரத்தை வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தார். யாரை? ஈசா இஸ்லாமை அவருடைய தாயாரையும் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தார். இதுதான் அல்லாஹு தாலா சொல்வார், வஜால்நாஹா வபனஹா ஆயத்தினில் ஆலமி. இந்த உலகத்தாருக்கு வந்துட்டு மரியமையும் அவருடைய மகன் ஈசாவையும் நாம் அத்தாட்சியாக ஆக்கிறோம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். என்ன அத்தாட்சி என்று சொன்னார்? அல்லாஹ் நாடினான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதை வேண்டாலும் செய்ய முடியும். அல்லாஹ் நாடினான் என்று சொன்னால் ஒரு ஆண் பெண்ணை கூட அல்லாஹு தஆலா குழந்தையை எப்படி உருவாக்க முடியுமோ அதே மாதிரி அல்லாஹ் நாடினால் ஆணே இல்லாமல் ஒரு பெண்ணின் மூலமாக மட்டுமே குழந்தையை உருவாக்க முடியும் என்று தன்னுடைய குதிரத்தை அல்லாஹு தஆலா சக்தியை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ்வால் தேர்வு செய்தவர் தான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பதாக எழுகிறார்கள். அது மாதிரி என்னுடைய அடுத்த ஒரு சிறப்பு எழுதுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே வர வேண்டும் என்பதாக பல இறை தூதர்கள் துஆ செய்தாலும் கூட யாருடைய துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நிராகரிக்கப்பட்டது. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றவர் என்று சொன்னா கடைசி காலத்துல வருவாங்க. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட அல்லாஹ் துஆ செஞ்சாங்க, அந்த துஆவை செய்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மத்துடைய சிறப்பை என்ன செய்ய அவன் தெரி தெரிந்து கொள்வார்கள். ஒரு கட்டத்துல தெரிந்து கொள்கிற நேரத்திலே என்ன செய்வாங்க, சொல்லிடுறேன். அப்ப அல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, ஏ அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள், உலகத்தில் பேசுகிறார்கள். பேசுகிற நேரத்திலே செய்யறாங்க, யா அல்லாஹ் இந்த பாக்கியம் எனக்கு மட்டும்தான் கிடைத்தது, வேறு என்ன அல்லாதவருக்கு யாராவது கிடைத்திருக்கிறதா என்பதாக. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீனும் நானும் பேசுகிற நேரத்தில் எழுபதாயிரம் திரைகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஒரு முகமது இப்ராஹிம் இறை தூதர் வருவாங்க. அவருடைய உம்மத்திலர்கள் நோன்பு திறக்கிற நேரத்திலே நேரத்திலே பேசுவார்கள். அப்படி பேசுகிற நேரத்திலே திரையே இல்லாமல் பேசுவார்கள் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்பதான் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை விட, இந்த பாக்கியம் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு வேதம் கொடுக்கப்பட்ட ரசூலாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை விட அந்த உம்மத்திலே ஒரு சாதாரணமாக அவர் மூமினாக ஆக்கி சாதாரண ஒரு மனிதனாக ஆக்கியதாக துவா செய்வாங்க. அல்லாஹ் அந்த துவாவை மறுத்து விடுகின்றான். சரியா? அப்ப நபிமார்கள் துவா கூட மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் நான் கூட நோம்பு திறக்கிற சொல்லுவேன், யாருன்னு செய்யாத நேரத்தை நிறைய துவா செய்ய என்று சொன்னால் அல்லாஹ்வே வந்து என்ன வேண்டுமாக கேட்கின்ற ஒரு புண்ணியமான நேரம். என்ன செய்யுது அந்த நேரத்துல உட்கார்ந்து என்ன செய்யுது, அதை செய்ய இதை செய்ய. ஏன்னா நம்ம வந்து ஆண்கள் வந்துகிட்டு அந்த நேரத்தை கட்டளை இடுவது, பெண்கள் வந்துகிட்டு அந்த நோம்பு திறக்கிறதுக்கு வேலையை பார்க்கறது, இதுலயே எல்லாம் முடிஞ்சு போய் கடைசியில நீ என்ன செய்யறது, நீயத்து சொல்லுவ நேரத்தை வேகமா ஓடி போய் பறக்க பறக்க என்ன செய்யறது, நோம்பு திறக்கிறது. ஆனால் அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா எந்த வகையான திரையும் இல்லாமல் இந்த உம்மத்திடத்திலே பேசுகின்ற ஒரு அற்புதமான நேரம்.
அப்ப அதனால அந்த நேரத்தை வந்து என்ன செஞ்சாங்க, அந்த நேரத்துடைய சிறப்பை விளங்கி கொண்ட காரணத்தினால் தான் என்ன செஞ்சாங்க, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ், என்னை ஒரு இறை தூதராக அனுப்புவதற்கு பகரமாக அந்த உம்மத்தில் ஒருவராக ஆக்கி என்பதாக அல்லாஹு தஆலா மறுத்து விட்டான். ஆனால் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை கொடுத்தால் என பெருமானார் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தை விட்டு உயர்த்தப்படுகிற நேரத்தில் அவருடைய வயது முப்பத்தி மூன்று, கடைசியில் என்னுடைய உம்மத்தில் அவர் வருவார்கள். இப்படி வருவாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சாதாரணமாக மனிதராக அவங்க வேதம் கொடுக்கப்பட்ட ரசூலாக வரமாட்டாங்க. இதற்கு செய்வாங்க, நபி மனிதராக வருவாங்க. வந்து என்ன செய்வாங்க, அந்த நேரத்திலே குர்ஆனுடைய விஷயத்தை மக்களுக்கு போதிப்பாங்க. எப்படி இப்ப ஆலிம்கள் வந்து மக்களுக்கு அந்த வேதத்தை சொல்கிறார்களோ அதே மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த வேத பிற பெருமானாரோடு நபித்துவம் முடிந்து விட்டது. ஆனால் என்ன செய்வாங்க, ஒருவர் கடைசி காலத்தில் இந்த உலகத்துக்கு வருவார்கள், ஏழு வருடங்கள் வாழ்வார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க, திமிஷ்க் என்ற திமிஷ்கில் இருக்கக்கூடிய வெள்ளை மனாராவில் வந்து ஃபஜ்ருடைய நேரத்தில் இறங்குவாங்க, மீதமாக ஆட்சி செய்வார்கள், சிலைகளை உடைப்பார்கள், பன்றியை கொள்வார்கள். அது மாதிரி என்ன செய்வாங்க, எல்லா மக்களையும் இஸ்லாத்தின் பக்கமாக என்ன செய்வாங்க, அழைப்பார்கள், முஸ்லீமாக ஆக்குவாங்க. அந்த காலத்திலே செல்வம் பெருக்கெடுத்து ஓடும். பிறகு அந்த காலத்திலே செய்வாங்க, அவங்க நிக்கா செய்வாங்க, குழந்தையை பெறுவார்கள் என்பதாக எல்லாம் இஸ்லாம் பெருமானார் சொல்லுவாங்க. அது மாதிரி தஜ்ஜாலை கொலை செய்து இந்த உலகத்திலே ஒரு நிம்மதி ஏற்படுத்துவார்களா? இப்ப எதுக்கு சொல்ல வருகிறது அப்படின்னா, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவை வைத்துக் கொண்டு இந்த உம்மத்திலே வரக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தால் ஒரு தனி சிறப்பு. அடுத்த ஒரு சிறப்பு எழுதுகிறார்கள் சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலே என்ன செய்வாங்க, ரெண்டு சமுதாய மக்கள் வந்துட்டு என்ன செஞ்சாங்க, வானத்திலிருந்து உணவு கேட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க இந்த பூமியுடைய உணவு சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு. ஏன்னா எதா இருந்தாலும் சொல்லுவாங்க, பழக பழகு பாலும் புளிக்கிற கதையை உணவுக்கு அப்படித்தான், மனிதர்களும் அப்படித்தான். மனிதர்களுக்கு ஒரு நாள் ஆயிரத்தி போது சலிப்பு ஏற்பட்டு போயிடும், என்னடா அது பழைய ஆள் தானுங்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால சில இடத்துல அஜித்குமார் சொல்லுவாங்க, எப்ப புது பள்ளியாசை கட்டுறாங்களோ அப்ப உங்களுக்கு அலாட்டா இருக்கிறப்பா. இன்னும் நிறைய இடத்துல புது பள்ளியாசை கட்டணும்னு இமாமா மாத்திடுவாங்க, பழைய ஆளே வச்சு எங்க குப்பையை கூட்டிட்டு இருக்கிறது வேற ஆளை மாத்துவோம் என்பதாக எல்லாம் பல இடங்கள்ல ஏற்படு. அல்லாஹ் நமக்கு பாதுகாக்க வேணும். அப்ப என்ன செய்யுது அப்படின்னா, எப்படி இப்ப பழைய சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருப்பாங்க சொல்லி என்ன செய்வாங்க, வானத்திலிருந்து உணவு கேட்ட ரெண்டு சமுதாயம் இருக்கா. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கேட்டாங்க, அவங்களுக்கு மண்ணு செல்வா என்ற உணவை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மக்கள் கேட்பாங்க, எங்களுக்கு இந்த பூமியுடைய சாப்பாடு சாப்பிட்டு எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு என்பதாக. அதனால இவங்களுக்கு வந்த உணவுக்கு பேர் மாயிதா என்பதாக பேர் மாயிதா குர்ஆன் ஒரு சூறாவே இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வானத்திலிருந்து விண்ணிலிருந்து உணவை பெற்ற ஒரு பெரிய பெரிய பாக்கியத்தை அவர் பெற்றதாக என்ன சொல்றாங்க சொல்றாங்க. அது மாதிரி செய்யறாங்க. அவங்களுடைய நிறைய அவருடைய சிறப்புகள் சொல்றாங்க. அவருடைய சிறப்புகள் என்ன செய்ய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டா, பனு இஸ்ராயல்களுக்கு அனுப்பப்பட்ட கடைசி இறை தூதராக அவர் இருக்கிறார்கள். என்ன சொன்னாங்க, பொதுவாகவே நபித்துவத்தினுடைய கடைசியாக பெருமானார் வந்தாலும் கூட பனு இஸ்ரவேலில் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அவங்க கடைசியா வருவாங்க. ஏன்னா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரைக்கு பேர் தான் அது செய்யறது பனு இஸ்ராயல், சரியா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ஹாக்குடைய பரம்பரையில வந்தவங்க தான் அது பனு இஸ்ராயல்கள். அந்த பனு இஸ்ராயலுடைய கடைசியில வந்தவங்க என்ன செஞ்சாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. எப்படி பெருமானார் அவர்கள் நபிமார்களை கடைசியாக இருக்கிறார்களோ அதே மாதிரி பனு இஸ்ரவேலில் வந்த கடைசி இறை தூதராக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். இவர்களை பற்றி இரண்டு சமுதாயம் இரண்டு வகையாக கூறுகின்றது. ஒன்று என்ன செய்யறாங்க? யூதர்கள். யூதர்கள் இவரை கேவலமாக வலது ஜினா, இவர் வந்து தகாத உறவிலே பிறந்தார்வாக சொல்லி கேவலமாக பேசுகிறார். ஏன்னு சொன்னா தந்தையெல்லாம் பிறந்த நாள் இவரை வலது ஜினா என்ன செய்யறது, தகாத உறவிலே பிறந்தவர் வேசி மகள் என்பதாக கூறுகின்றது. கிறிஸ்தவர்கள் இவரை கடவுள் என்பதாக கூறுகிறார்கள். ஆனால் இஸ்லாம் தான் இரண்டுக்கும் இடையிலே அவரை கூறுகின்றது. இவர் ஒரு பரக்கத்தான் அவர். எது சொன்னா பிறகு நேரத்தில் என்ன பேசுகிறார்? வஜாலனி முபாரக்கா, அல்லாஹ் என்னை பரக்கத்தா ஆக்கினான் என்று சொன்னதிலிருந்தே அவரை செய்கின்றார். தான் பேசிய மகன் அல்ல, தான உறவிலே பிறந்தவன் என்ன, தான் பாக்கியம் பெற்றோர் என்று அவரே பதிலை கூறுகிறார். ஒன்று. அதே மாதிரி தான் முத வார்த்தை அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவர் கூறுகிறார். அவர் கடவுளும் இல்லை, அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை அவர் கூறுகிறார். இஸ்லாம் இதைத்தான் கூறுகிறது. அவர் அவரை இழிவாகவும் பேசவில்லை, மிக இழிவாகவும் பேசவில்லை, மிக உயர்த்தியும் பேசவில்லை. அவர் இரண்டுக்கும் இடையிலே ஒரு இறை தூதராக, ஒரு உயர்ந்த மனிதராக இருக்கிறவாகத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. இந்த உலகத்துக்கு நிறைய அற்புதங்களை அவங்க செய்தாங்க. அதே மாதிரி நிறைய ஒரு உபதேசங்கள் செஞ்சாங்க. அந்த உபதேசங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை சொல்ல முடியாது. அவங்க செய்த சில உயர்ந்த உபதேசங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாளை மறுநாள் நான் கூறுகிறேன். அவங்க வந்து அந்த காலத்து மக்களுக்கு மட்டும் உள்ள உலகத்திலே வாழ்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த உபதேசங்களை செய்தார்கள். இந்த உபதேசத்திலே சிலதை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் நாளை மறுநாள் கூறுகிறேன். இதை கேட்டவனை கண்டுபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.